يطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي.
இறுதி பேச்சாளராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்திற்கும் முன்னுதாரணி, மிக குறிப்பாக வணக்கவியலில் என்ற தலைப்பிலே நமது இந்த தாருல் உலூம் நுஃமானிய்யா மர்சாவுடைய ஆசிரியர் மௌலானா எம் முஹம்மது ஹக்கீம் மிஸ்பாஹி ஹசரத் அவர்கள் ஆய்வுரை நிகழ்த்துவார்கள்.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وما خلقت الجن والإنس إلا ليعبدون، صدق الله العلي العليم. அளவற்ற அருளாலும் நிகரில்லா அன்புடையோனுமாகிய அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவுக்கு எல்லா புகழும் உரித்தாகுக. மேலும் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா மஹ்மூது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அண்ணலாரினுடைய அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இன்னும் இந்த அவையில் வீற்றிருக்கக்கூடிய உலமா பெருமக்கள், ஜமாத்தார்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய வற்றாத கருணை என்றென்றும் பொழியட்டுமாக. ஆமீன். அன்பிற்கினியவர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்திற்கு ஓர் அழகிய முன்மாதிரி. எதிலென்றால் வணக்கவியலில், இபாதத்தில். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய இபாதத் என்பது பல்வேறு கோணங்களில் இருக்கிறது. அப்படி பல்வேறு கோணங்களில் இருக்கிறது என்று பார்த்தால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்காக கற்றுத்தந்த, முதலில் கற்றுத்தந்த ஒரு கோணம் என்று பார்த்தால் துஆ. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு துஆவை சொல்லி தந்தார்கள். போர்க்களத்தில் எப்படி ஈட்டியும் கேடயமும் ஒரு ஆபத்தை அந்த தடுக்கிறதோ, அந்த ஆபத்தை தடுக்கக்கூடிய ஆயுதமாக இருக்கிறதோ, அப்படி அந்த துவா என்பது ஒரு முஃமினுக்கு ஆயுதமாக இருக்கிறது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அத்துஆஉ ஹுவல் இபாதா, துவா என்பது ஒரு இபாதத்து தான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் தஸ்பீஹ், பகல் நேரம் முழுக்க கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நாவு அல்லாஹுவை நினைவு கூறுவதில் ஈரப்படுத்தி கொண்டே இருக்குமாம்.
அப்பொழுது ஃபாத்திமா நாயகி அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்களுக்கு வேலை செய்வதற்காக பணிப்பெண்ணை கேட்ட பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு என்ன செய்ய வேண்டுமானாலும் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள், எதற்கு பணிப்பெண் என்று சொல்லிவிட்டு ஃபாத்திமா நாயகி அவர்களுக்கு சில திக்ர்களை, சில ஔராதுகளை சொல்லி தந்தார்கள். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், இதை ஓதி கொள்ளுங்கள், ஓதி உடம்பில் முழுவதும் தேய்த்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய உடம்பு முழுக்க ஆஃபியத்தாகிவிடும் என்று சொன்னார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்பொழுது அது மட்டும் இல்லாமல் தொழுகையில், அதாவது சொலாத் தொழுகையில் நமக்கு வழிகாட்டி இருக்கின்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுவான், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். மானக்கேடான செயல்களை விட்டும் பாவங்களை விட்டும் தொழுகை என்பது தடுக்கிறது என்ற ஆயத்தை அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுவான். இன்னும் அந்த தொழுகை என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு தொழுது நம்மின் முன்னால் காட்டியிருக்கின்றார்கள் என்று சொன்னால், இரவு முழுக்க நின்று வணங்குவார்கள். ரசூலினுடைய பாவம் மா தகத்தம மின் தம்பிஹி வமா தஅஹர், முன்பின் செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படி மன்னிக்கப்பட்டும் கூட இரவு முழுக்க நின்று வணங்கி இருக்கின்றார்கள் என்று சொன்னால், ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அவர்களை பார்த்து வியந்து போனார்கள். கேட்டார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு, நீங்கள் ஏன் இந்த அளவுக்கு உங்களுடைய உடம்பை சிரமப்படுத்திக் கொள்கிறீர்கள், கஷ்டப்படுத்திக் கொள்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஃபனா அகூன அபதன் ஷுகூரா, நான் இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவனாக இருக்க வேண்டாமா என்று கேட்டார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களிடத்தில். இன்றைக்கு நம்மளுடைய இபாதத், இன்றைக்கு நம்மளுடைய அமல்கள் எந்த அளவுக்கு இருக்கிறது என்று நாம் சற்று சிந்திச்சு பார்க்க வேண்டும் சகோதரர்களே. அது மட்டுமல்லாமல் குணத்தாலும் நமக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி தந்திருக்கின்றார்கள். ஃபுத்திஹத்தில் மதீனத்து பில் அஹ்லாக் ஸதக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மதீனா நபி அவர்களினுடைய குணங்களால் வெற்றி கொள்ளப்பட்டது. ஒரு தடவை மதீனாவில் ஒரு நஜ்ரான் தேசத்திலிருந்து வரக்கூடிய ஒரு யகூதி அந்த மதீனாவில் சுற்றி கொண்டிருக்கின்றான். இஹ்ராமுடைய ஆடையில் சுற்றி கொண்டிருக்கின்றான். இஹ்ராமுடைய ஆடையில் சுற்றி கொண்டிருந்த பொழுது சஹாபாக்களுக்கு சந்தேகம் வந்து அவர்களை பிடித்து சென்றார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் பிடித்து சென்ற பொழுது நீ எதற்காக வந்திருக்கின்றாய் என்று கேட்கிறார்கள். கேட்கிற பொழுது நான் உங்களை கொல்லுவதற்காக வந்திருக்கின்றேன் என்று சொல்லுகிறான். அவனை ஒன்றுமே செய்யாமல் பள்ளியில் கட்டி போட்டு வைத்து விட்டார்கள். 3 நாட்கள் அப்படியே இருக்கின்றான். அங்கு நடக்கக்கூடிய நடைமுறைகளை பார்த்து அந்த 3 நாட்கள் கழித்து அந்த மனிதனுடைய நிலை எந்த அளவுக்கு மாறுகிறது என்று சொன்னால், வெறும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செயல்களை பார்த்து மட்டும் அந்த மனிதன் இஸ்லாத்தை தழுவுகிறான். அந்த கட்டை அவுத்தவுடன் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஓடி சென்று அவர்களை கையை பிடித்து அவர் இஸ்லாத்தை தழுவுகிறான் என்று சொன்னால், வெறும் பார்த்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இஸ்லாத்தை தழுவுகிறான். அப்பொழுது அவர்களுடைய குணம் எந்த அளவுக்கு இருந்திருக்கும்? அந்த 3 நாட்கள் நடந்த நடைமுறை, அவர்களுடைய பாவனை எல்லாம் பார்த்து இஸ்லாத்தை தழுவுகிறான் என்று சொன்னால், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அஹ்லாக் எந்த அளவுக்கு இருந்து இருக்கிறது என்று நாம் பார்க்க வேண்டும். இன்றைக்கு செல்வந்தராக இருக்கக்கூடிய எல்லோரும் சமநிலையில் இருக்கின்றார்களா என்று பார்த்தால் குறைவாகத்தான் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் சகோதரர்களே, சதக்காவிலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டியிருக்கின்றார்கள். தான தர்மத்தை தாராளமாக செய்யுங்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கின்றார்கள். மா சுயில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷைஅன் கத் ஃபகால லா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து யாராவது ஒரு தேவை என்று கேட்டால் அவர்கள் இல்லை என்று சொன்னதே கிடையாது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஹதீஸில் குறிப்பிடுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் இபாதத்திலும் கூட அளவு நெறிமுறைகள் இருக்கிறது. அந்த நெறிமுறைகளை தாண்டியும் செய்யக்கூடாது, கண்மூடித்தனமான இபாதத்திலும் இருக்கக்கூடாது என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மின் முன்னால் வாழ்ந்து காட்டியிருக்கின்றார்கள். எப்படி என்றால், ஒரு 3 சஹாபி, அந்த 3 சஹாபி, ஒரு சஹாபி நான் இரவு முழுக்க நின்று வணங்க போகின்றேன் என்று சென்று விட்டார்கள். இன்னொரு சஹாபி பகல் முழுக்க நோன்பு வைக்க போகின்றேன் என்று சென்று விட்டார்கள். இன்னொரு சஹாபி நான் என்னுடைய மனைவியை சேரமாட்டேன் என்று சென்று விட்டார்கள். அப்படி சென்று விட்ட அந்த சஹாபிகளை அழைத்து அவர்கள் சொன்னார்கள், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இரவு முழுக்க நின்று வணங்கக்கூடிய அந்த சஹாபியிடம் சொன்னார்கள், நான் இரவை 3 பங்காக போட்டுக் கொள்ளுவேன். முதல் பங்கில் நான் அமல் செய்வேன், இரண்டாவது நடுப்பங்கில் நான் சிறிது நேரம் உறங்குவேன், மூன்றாவது பங்கில் நான் அமல் செய்வேன். அதுதான் தஹஜ்ஜுடைய நேரம், அந்த நேரத்தில் நான் அமல் செய்வேன், நீங்களும் அதை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு வழிகாட்டி சென்றிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் மனைவியிடம் சேர மாட்டேன் என்று சொன்ன அந்த சஹாபியிடம் சொன்னார்கள், நான் என்னுடைய மனைவிமார்களுக்கு தேவையான ஹக்குகளை பரிபூர்ணமாக நிறைவேற்றி தருகின்றேன், நீங்களும் அது போல நடந்து கொள்ளுங்கள் என்று வழிகாட்டி இருக்கின்றார்கள். பகல் முழுக்க நோன்பு வைக்கக்கூடிய அந்த சஹாபியிடம் சொன்னார்கள், நான் நோன்பு நோற்பதில் நானும் மிகவும் ஆர்வமாகத்தான் இருப்பேன். ஆனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செயல், நீங்கள் ஒரு நாள் நோன்பு வையுங்கள், மற்றொரு நாள் நோன்பை விடுங்கள் என்று சொன்னார்கள். இப்படி பல்வேறு வகையான பல்வேறு கோணங்களில் நமக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி இருந்தாலும் அவர்கள் இறுதியாக சொன்னது அகீமுஸ் ஸலா வ ஆத்து ஸகா, தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஸகாத்தை கொடுங்கள் என்று சொன்னார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி முடிக்கின்றேன். இறுதியாக சஹாபாக்களிலேயே இறுதியாக இறந்து போன நபி, இறந்து போன சஹாபி அபூ துஃபைல் ரலியல்லாஹு அன்ஹு. அபூ துஃபைல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அவர்களை சந்திக்க போறப்போ அவர்களுடைய கால் உடைந்து போகிறது. கால் உடைந்து போனதை அவர்கள் ஒரு பொருட்டாகவும் எடுக்காமல் முஆவியா ரலியல்லாஹு அவர்களிடத்தில் சென்று விடுகிறார்கள். சென்று விட்ட போது முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், உங்களுடைய கால் உடைந்து விட்டது, அந்த காலை எடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். எடுக்க வேண்டும் சொன்னவுடன் அவர்கள் சொல்லுகிறார்கள், நீங்கள் அதற்கு அந்த வலியை தாங்குவதற்கு மது அருந்த வேண்டும் என்று சொன்னார்கள். மதுவா? மதுவெல்லாம் எனக்கு வேண்டாம், நான் தக்பீரை கட்டி நான் தொழுகையில் நின்று கொள்கிறேன், என்னுடைய காலை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் கண்மணி நாயகம் அபூ துஃபைல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அபூ துஃபைல் ரலியல்லாஹு அவர்கள் காலை எடுத்த போது அவர்கள் தொழுகையில் இருந்தார்கள். அந்த தொழுகையினுடைய நிலை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தை தான். ஆக நாம் எல்லோரும் இபாதத்தில் நாம் சரியாக இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இல்ல எதை கேட்டோமோ அதை அமல் செய்வதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக என்று துஆ இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வணக்கவியல் எல்லா மக்களுக்குமான மிகச்சிறந்த முன்னுதாரணம் என்ற தலைப்பில் அப்துல் ஹக்கீம் மிஸ்பாஹி ஹஜரத் அவர்கள் உரையாற்றுகிறார்கள். இங்கே 4 தலைப்புகளின் கீழ் சகோதர ஆலிம்கள் அல்லாஹுடைய தூதரின் வாழ்வியலை ஆராய்ந்து நமக்கு முன்னால் எடுத்துரைத்திருக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதரின் வாழ்வியலை ஒரு சில குறிப்பிட்ட எண்ணிக்கையில் ஆய்ந்து முடிப்பது என்பது சாத்தியமில்லாதது. அல்லாஹு தாலா அவருடைய குணம் குறித்து மகத்தான நற்குணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹு தாலா சொல்லியிருக்கிறான். ஒரு யூதர் ஒருவர் ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு வந்து நீங்கள் 10 வருடங்கள் அல்லாஹுடைய தூதரின் பணியாளராக இருந்திருக்கிறீர்கள், அல்லாஹுடைய தூதரின் குணம் குறித்து எனக்கு சொல்லித்தாருங்கள் என்று கேட்ட பொழுது அவர் சொன்னார், எனக்கு நான் 10 வருடம் பணியாளராக இருந்தாலும் என்னை விட நெருக்கமாக அல்லாஹுடைய தூதரிடத்தில் இருந்தது ஹஸரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான், அவரிடத்திலே சென்று கேளுங்கள் என்று அனுப்பி வைக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதரின் குணம் குறித்து, பண்பாடு குறித்து ஒரு மாற்று மத வேதக்காரராக உள்ள ஒரு யூதருக்கு எவ்வளவு ஆர்வம். அவர் ஹஸரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நாடி செல்கிறார். ஹஸரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், என்னை விடவும் அவருடைய அருமை மகள் ஃபாத்திமா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஈரக்குலை துண்டு, அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதரின் குணநலன் நன்கு தெரியும், நீங்கள் அவரிடத்திலே சென்று கேளுங்கள் என்று அவர் அனுப்பி வைக்கிறார். சளைக்காமல் அவரிடத்திலும் செல்கிறார் அந்த யூதர். அப்புறம் ஹஸரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, என்னை விடவும் என்னுடைய கணவர் ஹஸரத் அலியுன் கர்ரமல்லாஹு வஜ்ஹு அல்லாஹ்வுடைய தூதரின் குணநலம் குறித்து அவர்களுடைய பயணத்திலும் அவர்களுடனும் அதிகமாக இருந்தவர்கள், என்னை விடவும் அழகாக அவர்கள் சொல்லித் தருவார்கள் என்று அனுப்பி வைத்த பொழுது அவர் அங்கேயும் செல்கிறார். அலியல்லாஹு சென்று கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரின் குணநலம் குறித்து எனக்கு சொல்லித் தாருங்கள். அலி அந்த யூதன்ட்ட கேட்டாங்க, அல்லாஹ் மனிதனுடைய பயன்பாட்டிற்கு வேண்டி படைத்த அந்த பொருட்கள் இருக்கிற அல்லவா உலகத்திலே, அது எவ்வளவு இருக்கும் உன்னால் எண்ணி சொல்ல முடியுமா? அவர் சொன்னார், அல்லாஹ் படைத்த பொருட்களை எண்ணி சொல்லுகிற அளவுக்கு எனக்கு ஞானம் இல்லை, அதெல்லாம் என்னால் முடியாது. அப்ப சொன்னாங்க, அது அலி அல்லாஹு, அல்லாஹ் குரான்ல மத்தாஉத் துன்யா கலீல்ங்கிறான். குல் மத்தாஉத் துன்யா கலீல், உலகத்தினுடைய பயன்பாட்டு பொருட்கள் குறைவு என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த குறைவான பொருட்களையே உன்னால் எண்ணி சொல்ல முடியாத பொழுது, இன்னக லஅலா குலுகின் அதீம், நபியே நாயகமே நீங்கள் மகத்தான நற்குணம் கொடுக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் எந்த நபியை பார்த்து சொன்னானோ அந்த குணநலனை நான் எப்படி என் வார்த்தைகளால் உனக்கு சொல்லிவிட முடியும்? அது நம்மால் கணிப்பதை விட, வார்த்தைகளால் எண்ணி சொல்லுவதை விட மகத்தானது அவருடைய குணம். குர்ஆனின் வாழ்வியல் உதாரணம் அல்லாஹ்வுடைய தூதர் என்று சுருக்கமாக சொல்லி அனுப்பினார்கள். அப்துல் ஹக்கீம் மிஸ்பாஹி அவர்கள் பேசுகிற பொழுது ஒரு 3 சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குணநலன் குறித்து தெரிந்து கொள்வதற்காக வேண்டி அது ஆயிஷா சித்திகா எல்லாம் அவங்கள்ட்ட வந்தாங்க. அவங்க சொன்னாங்க, கான ஹுலுகுஹு அல் குர்ஆன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குணம் குர்ஆன் தான் அவருடைய குணம் சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் எவ்வளோ அமல் செய்வாங்க என்னென்ன எல்லாமே சொன்னாங்க. அதை கேட்ட 3 சஹாபாக்களை ஒருத்தர் சொன்னார், நான் இனிமேல் பகல் முழுக்க நான் சாப்பிடவே மாட்டேன், நான் நோன்பு வைப்பேன் அப்படின்னு அவர் நியத்து வச்சார், சத்தியம் பண்ணார். இன்னொருத்தர் சொன்னார், நான் இரவு முழுக்க நான் தூங்கவே மாட்டேன், வணக்க வழிபாட்டிலேயே நான் ஈடுபடுவேன். இன்னொருத்தர் சொன்னார், நான் என்னுடைய இல்லாலோடு நான் சேரவே மாட்டேன் என்று சத்தியம் பண்ணார். 3 பேர் 3 சத்தியம். அவங்க போயிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வந்த பொழுது இப்படி சிலர் வந்தார்கள், விசாரித்தார்கள், இப்படி சத்தியம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லப்பட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெம்பரில் ஏறி, உங்களில் சிலர்கள் இப்படியெல்லாம் சத்தியம் செய்வதாக நான் செவியுற்றேன். உங்களை விட அன ஆலமுக்கும் வன ஆபதுக்கும், உங்களை விட நான் மிக அல்லாஹ்வை அறிந்தவன், உங்களை விட நான் மிகச்சிறந்த வணக்கசாலி. ஆனாலும் நானும் அசூமன் வ உஃப்திர், அசூமு வ உஃப்திர், நான் நோன்பு நோக்கிறேன், நோன்பை விடவும் செய்கிறேன். வ உசல்லி பில்லைல் வ அனூம் வ அனாமு, இரவில் நான் தொழவும் செய்கிறேன், தூங்கவும் செய்கிறேன். மேலும் என்னுடைய மனைவிகளோடு நான் சேர்ந்து வாழவும் செய்கிறேன். எனவே நீங்கள் இப்படியெல்லாம் சத்தியம் செய்ய வேண்டாம். இன்னலி ஜௌஜத்திக அலைக்க ஹக்கன், உங்களுடைய மனைவியர்களுக்கு என்று உங்கள் மீது சில கடமைகள் இருக்கிறது. இன்னலி ஜூரிக்க அலைக்க ஹக்கன், உங்களை சந்திக்க வரும் நண்பர்கள் அன்பர்களுக்காக வேண்டி சில கடமைகள் இருக்கிறது. இன்னலி பதனிக்க அலைக்க ஹக்கன், உங்களுடைய உடலுக்கு என்று உங்கள் மீது சில கடமைகள் இருக்கிறது. எனவே உங்கள் மீது பாரமான வணக்கத்தை நீங்கள் கடமையாக்கி கொள்ளாதீர்கள். மார்க்கம் இப்படியெல்லாம் உங்களை சிரமப்படுத்தவில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வணக்க வழிபாட்டில் மிக உயர்ந்த தரத்தில் இருந்தாலும் சமூகத்திற்கு இலகுவான வழிமுறையை காட்டித் தந்தார்கள். கால் வீங்கும் அளவு தொழுத அதே அல்லாஹ்வுடைய தூதர் தான் இரவு நேரத்தில் உங்களால் முடிந்த அளவு தொழுவுங்கள் என்று சஹாபாக்களுக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். அஃபலா அகூன அப்தன் ஷக்கூரா, நான் என் இறைவன் எனக்கு செய்த அருட்கொடைகளுக்கு நன்றியுள்ள அடியானாக ஆக வேண்டாமா என்று சொன்ன அதே அல்லாஹ்வுடைய தூதர் தான் சஹாபாக்களிடத்தில் இருந்த வணக்க தளர்வை மனமோந்து அவர்கள் அங்கீகரித்துக் கொண்டார்கள். சஃபான் இப்னு முஅத்தல்னு ஒரு சஹாபி, அவரை குறித்து அல்லாஹ்வுடைய தூதரின் சபையிலே வந்து அவருடைய மனைவி மூன்று குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். யா ரசூலல்லாஹ், இன்ன ஜௌஜி சஃப்வான் யுஃபத்திருனி இதா சும்து வ யத்ரிபுனி இதா ஸல்லைது வலா யுஸல்லில் ஃபஜ்ர ஹத்தா தத்லு ஷம்ஸ். மூன்று குற்றச்சாட்டை வைக்கிறார். என்னுடைய கணவன் சஃபான் இருக்கிறாரே, நான் நோன்பு வச்சாவே என்னை நோன்பு முடிக்க சொல்லி நோன்பு முடிக்க செஞ்சுறாரு. நான் தொழுவேனா என்னை வந்து அடிக்கிறார். அவர் ஃபஜ்ர் தொழுகிய சூரிய உதயமான வரைக்கும் அவர் தொழுகிறதே இல்லை. வணக்க ரீதியில மிகப்பெரிய குற்றச்சாட்டை தானும் தொழுவுறதில்லை சரியா, என்னையும் தொழ விட மாட்டேங்கிறான்னு ஒரு பொது சபையில சஹாபாக்கெல்லாம் நிறைந்த சபையில ஒரு மனைவி வந்து சொல்கிறார். இப்ப இப்படியெல்லாம் குற்றச்சாட்டு யாரும் சொல்றது இல்லை. ஒரு பஞ்சாயத்துன்னு வந்தா நான் தொழுவுறேன், என்னுடைய வீட்டுக்காரர் அடிக்கிறாரு, நான் நோன்பு வச்சுக்கிட்டே இருக்கேன் நஃபில் நோன்பு, அதெல்லாம் அவர் நோன்பு முடிக்க செய்யறாரு, அவர் தொழுவுறதே இல்லைன்னு எந்த மனைவியும் அவன் சொல்றாங்களா? பஞ்சாயத்துன்னு வந்தா எல்லா குடும்ப பஞ்சாயத்து உலகத்துல அவர் நகை வாங்கி தரல, கேட்டதெல்லாம் வாங்கி தரல, சரியா சாப்பாடு போட மாட்டேங்கிறாரு, செலவுக்கு பணம் தர மாட்டேங்கிறாரு, ஜொமோட்டோல ஆர்டர் பண்ணா என்னை திட்டுறாரு, இப்படிதான் சொல்றாங்களே ஒழிய இந்த மாதிரி ஏதாவது குற்றச்சாட்டு இருக்கா?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது எவ்வளவு அழகாக கையாண்டாங்க பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்ணை சொன்ன குற்றச்சாட்டையும் தவறு என்று சொல்லலை, அந்த பெண்ணையும் சமூக மக்களுக்கு மத்தியில் நீ தப்பு செஞ்சிருன்னு சொல்லலை. ஆனா அந்த பெண்ணு எவ்வளவு பெரிய பாரதூரமான குற்றச்சாட்டை எல்லாரும் இருந்த சபையில தன் கணவன் மீது வைக்கிறா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரையும் செதிர் குற்றச்சாட்டெல்லாம் வைக்கல. அவரு உண்மைதான், என் மனைவி சொல்ல உண்மைதான். அல்லாஹ்வின் தூதரே, நான் ஒரு வாலிபனா இருக்கிற பொழுது பகல் வேளையும் நான் இல்லற வாழ்க்கை நடத்த முடியறதில்லை. பின்னாடி ஒரு விஷயம் சொல்றேன், அவர் ஏன் இரவுல இல்லற வாழ்க்கை நடத்த முடியலங்கிறத அவர் பின்னாடி சொல்றார். இன்னொரு காரணம் சொல்றார், நான் வந்து அவள் தொழுதால் அடிக்கிறேன் என்று சொன்னார் அல்லவா, உண்மைதான், நான் அடிக்க தான் செய்யறேன். காரணம், அவர் தொழுகையின் பேர்ல தக்பீர் கட்டினா பக்கரா சூரா ஓதி முடிச்சா பரவாயில்ல, ஆலை இம்ரானே ஆரம்பிச்சிருக்காங்க அந்த அம்மா. பக்கரா சூறாவே 2 ஜூஸ் இருக்கு, ஒரு ரக்காத்துல 2-3 சூறா ஓதிக்கிட்டே இருக்கு. நானே வரும் ஏதாவது சாப்பாடு போகணும், சாப்பிட்டு வேலைக்கு போனான்னா வர்றதே இல்லை. ரெண்டாவது மூணாவதுக்கு பதில் சொல்றாரு, அல்லாஹ்வின் தூதரே, எங்களுடைய குடும்பத்தார்களுடைய பணி என்ன என்பது மதீனா உள்ள எல்லாத்துக்குமே தெரியும். நாங்கள் இரவு முழுக்க அந்த விவசாய நிலங்களுக்கு தண்ணீர் இறைத்து பாய்ச்சறதா எங்களுடைய வேலையே, குடும்பத்துடைய வேலையே அதுதான். நான் வந்து தூங்கினா சூரியன் உதயமாறதுக்கு முன்னாடி என்னால் எந்திரிக்க முடியறதில்லை, இரவு முழுக்க நான் வேலை செஞ்சுட்டு வரேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொன்றுக்கும் பதில் சொன்னாங்க. அந்த பெண்ணை பார்த்து சொன்னாங்க, நீங்க ஒரு கணவனுடைய அனுமதி இல்லாம எந்த பெண்ணும் நஃபிலா நோன்பு வைக்க கூடாதுன்னு சொன்னாங்க. அப்பதான் அந்த சட்டமே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கணவனுடைய அனுமதி இல்லாம எந்த பெண்ணும் நஃபில் நோன்பு வைக்க கூடாது. ரம்ஜானுடைய நோன்பு இல்ல, தவறா விளங்கிக்காதீங்க. கணவன் சொன்னாலும் சொல்லாட்டி ரம்ஜான் நோன்பு கடமையானது. நஃபிலான நோன்பு கணவனுடைய அனுமதியோடு தான் ஒரு பெண் நோற்க வேண்டும். ரெண்டாவது சொன்னாங்க, கஃபைத்தி எக்ஃபீகி சூரத்துன் வாஹிதா, ஒரே ஒரு சூறா ஓதினா போதும், ரெண்டு சூறாலாம் ஓத வேணாம், குறைவாக தொழுவுனாங்க. மூணாவது சொன்னாங்க அவரை பார்த்து, நீங்க ஒருவேளை உங்களால் சூரியன் உதயமாகும் வரை கண் விழிக்க முடியவில்லை ஆனால் நீங்கள் கண் விழித்த உடனே நீங்க தொழுது கொள்ளுங்கள் நாங்கள் சொல்லலாம். கண் விழித்த பின்னாடி தாமதம் பண்ணக்கூடாது. கண் விழித்த உடனே அவரால் முடியல, எல்லாருக்குமான சட்டம் இல்லை இது. யாருக்கு இப்படி ஒரு நிலை இருக்கிறதோ நீங்கள் இதை ஸ்தைகத ஃபஸல்லி, நீ கண் விழித்த உடனே நீ தொழு என்று சொன்னாங்க. பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதரின் உயர்ந்த குணநலன் மட்டுமல்ல, வணக்க வழிபாடுகளில் கால் வீங்கிய அளவு தொழுத அல்லாஹ்வுடைய தூதர் உம்மத்தினருக்கு அவருடைய சக்திக்கு உட்பட்டு அதை எவ்வளவு இலகுவாக்கி தந்தார்கள். கட்டாயம் நீ ஃபஜ்ர் தொழுதான் தீரணும் வக்துலன்னு சொல்லலை. நீ வந்து ஏன் அந்த அம்மா நோன்பு வச்சுட்டு போகுது நீ ஏப்பா போய் டிஸ்டர்ப் பண்றலாம் சொல்லலை. யதார்த்தமான வாழ்க்கையில் எது சாத்தியப்படுமோ அதுதான் மார்க்கம் சொல்கிறது. லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸாஹா, எந்த ஆன்மாவுக்கும் சக்திக்கு மீறி அல்லாஹ் எந்த கடமையும் விதியாக்கவில்லை.
அந்த அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதர் நம்ம காட்டி தந்த வணக்கவியலாக இருக்கட்டும், பண்பாட்டுவியலாக இருக்கட்டும், நம்மால் எது சாத்தியப்படுமோ எது செய்ய முடியுமோ அதைத்தான் மார்க்கம் சொல்லி தந்திருக்கிறது. ஒரே ஒரு விஷயம், அரசியல் களத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் நம்ம காட்டி தந்த அந்த பண்புகளை நாம் கைவிட்டதினாலே இந்த அரசியல் தளத்தில் தொடர்ந்து தோல்வி முகத்தில் இஸ்லாமிய சமூகம் பயணிக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க, அரசியலில் சமூகத்திலே நீங்கள் எப்படி நீங்கள் மேன்மைக்கு அடைய முடியும் என்று சொன்னால், அஸ்ஸம்உ வத்தாஅத்து வலவ் உம்மிர அலைக்கும் அப்துன் ஹபஷியுன் வ கஅன்ன ரஅஸஹு ஜபீபுன். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்களுடைய தலைவர் ஒரு கருப்பு நிற அடிமையாக, அவருடைய தலை உலர்ந்த திராட்சை போல ஒடுக்கு விழுந்து பார்க்க அருவருப்பா இருக்கிறார். அப்படிப்பட்டவர் உங்களுக்கு அமீராக உங்களுடைய தலைவராக நியமிக்கப்பட்டாலும் அவர் சொல்வதை நீங்கள் செவிசாய்த்து கேட்க வேண்டும், அவருடைய கட்டளைக்கு நீங்கள் வழிபட வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டினார்கள். இந்த அடிப்படையில் தான் சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு கீழும் வாழ்ந்தார்கள். அது அபூபக்கர், உமர் 4 கலீஃபாக்களுடைய காலகட்டத்திலும் ஒரு தலைமையின் கீழ் அவர்களுடைய முடிவுக்கு எல்லா வகையிலும் கட்டுப்பட்டார்கள். ஒரே ஒரு உதாரணம் சொல்லி நான் நிறைவு செய்வேன். யர்மூக் யுத்தம் உச்சகட்ட போர் நடந்துட்டு இருக்கு ரோம் நாட்டவர்களுக்கு எதிராக. ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தலைமை ஏற்று சென்ற எந்த படையிலும் அவர்கள் தோற்ற வரலாறு கிடையாது. மக்களுக்கு மத்தியில் இப்படி ஒரு கருத்துருவாக்கம் ஏற்பட்டு விட்டது. ஹாலித் அமீரா வெற்றி நிச்சயம். அது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபாக்கள்ல வித்தியாசமான இயல்பும் மிகுந்த ஆழமான அறிவு நுட்பம் கொண்டவங்க. அவங்க என்ன நினைத்தாங்கன்னா, ஹாலிது தலைமையேற்றால் வெற்றி என்றால் அல்லாஹ்வின் மீதான நம்பிக்கை ஹாலிதின் மீது மாறிவிடுமோ என்ற அச்சத்திலே யர்மூக் யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பொழுது அதற்கு அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ஹிம்ஸ் தேசத்துல பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்காங்க கவர்னரா. அவர் கடிதம் எழுதி சொல்றாங்க, ஹாலித் இப்னு வலீதை தளபதியிலிருந்து நான் நீக்கிவிட்டேன், நீங்கள் தளபதியாக தலைமையேற்று யர்மூக் யுத்தத்தை நடத்துங்க அப்படின்னு கடிதம் கொடுத்து அனுப்புறாங்க. போர் உச்சகட்டமா நடந்து கொண்டிருக்கிற பொழுது அபூ உபைதா இந்த கடிதத்தோட போய் கடிதம் கொடுக்கிறார். கடிதத்தை வாங்கி படிச்சுட்டு மூச்சு விடாம ஹாலித் இப்னு வலீத் கொடியை கொடுத்துட்டு படையில் ஒருவராக சேர்ந்து கொண்டார். அந்த படை வரலாற்று சிறப்பு மிக்க வெற்றி அடைந்தது என்று நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். இந்த தலைமைக்கு கட்டுப்படும் தன்மையை அல்லாஹ்வுடைய தூதர் தானே இந்த அவர்கள் கட்டமைத்த இந்த சமூகத்திற்கு உருவாக்கி தந்தார்கள். அதனால் இந்த சமூகம் பெற்ற பயன் எவ்வளவு அரசியல் தளத்தில். ஆனால் இன்று நம்முடைய யதார்த்த நிலை என்ன? ஒரு தலைவராக தகுதி உள்ளவரோ இல்லையோ, அல்லாஹ்வுடைய தூதரின் வார்த்தை அதுதானே, பார்ப்பதற்கு அசிங்கமாக இருக்கிறார், அவரிடத்தில் திறமை இல்லாவிட்டாலும் சரியே. உசாமத்து இப்னு ஸைத் 17 வயது சஹாபி, அது அபூபக்கர், உமர், உஸ்மான் போன்ற பெரும் சஹாபாக்களுக்கு தலைமையேற்று அவர் தன்னுடைய தந்தையை ஷஹீதாக்கிய மூத்தா யுத்தத்திலே கொலை செய்த அந்த எதிரிகளை எதிர்த்து யுத்தம் நடத்திய பொழுது அவரைத்தானே அமீராக்கி நடத்தி சென்றார்கள். சஹாபாக்கள் யாரும் மாற்று கருத்து சொல்லவில்லையே.
இந்த தலைமைக்கு கட்டுப்படும் இந்த பண்பு நம்மிடத்தில் இல்லாதனுடைய விளைவுதான் அரசியல் களத்தில் நாம் தொடர்ந்து தோற்றுக்கொண்டே இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு எந்த வகையிலும் அவர்கள் முன்னுதாரணமாக இல்லாமல் இல்லை. மிகச்சிறந்த முன்னுதாரணி அல்லாஹ்வுடைய தூதர். அரசியல் களத்தில், பண்பாட்டு தளத்தில், வணக்கவியலில், குடும்பவியலில் நம்முடைய ஒரு குழந்தை பிறந்தது முதல் அவள் ஒரு மனிதன் இறந்து கஃனிட்டு அவன் கபரில் அடக்கப்படும் வரைக்கும் எல்லா வகையுமான சிறந்த உதாரணத்தை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. அல்லாஹ்வுடைய தூதரின் வாழ்வியலில் உங்களுக்கு எல்லா விதத்திலும் மிகச்சிறந்த அழகிய முன்னுதாரணம் இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த முன்னுதாரணத்தை எடுத்து நடப்பதற்கும் நாம் இந்த எந்த நோக்கத்தில் இந்த ஆய்வரங்கத்தை நடத்தினோமோ அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கபூல் செய்வானாக. இதற்கு எல்லா வகையிலும் உறுதுணையாக இருந்த ஈரோடு மண்டல ஜமாஅத் உலமா சபை நுஅமானியா மர்சாவுடைய மஸ்ஜித் நிர்வாகம் மற்றும் ஆசிரியர்கள் எல்லோரும் நன்றிக்குரியவர்கள். அல்லாஹ்வுடைய தூதரின் வாழ்வியலை இவ்வாறாக நாம் பேச பேச ஈமானிய உணர்வும் பலமும் உயரும். அவர்களுடைய அந்த உயர்ந்த குணம் நம்முடைய சமூகத்தில் விதைக்கப்படும். நம்முடைய வருங்கால தலைமுறையினர்கள் அல்லாஹ்வுடைய தூதரின் மிகச்சிறந்த அந்த பாதையில் நேர் வழியில் அவருடைய அடிச்சுவட்டில் பின்பற்றி நடப்பார்கள் என்பதை ஆதரவு வைத்தவர்களாக இதற்கு வாய்ப்பளித்தவர்களுக்கு நன்றி கூறி இந்த ஆய்வரங்கத்தை நிறைவு செய்கிறோம். ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.